வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி, செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போகின்றாரா அனுர? ஊடக பிரிவு விளக்கம். புதிய கொரோனா தொற்றால் இலங்கையில் பலியான குழந்தை, விடுக்கப்பட்ட அவசர கோரிக்கை. மனைவி வெளிநாட்டில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட கணவன், பத்தொன்பது வயதுடைய மகள் தலைமறைவு. மஹிந்தானந்தவுக்கு சிறப்பு சலுகை, நளினுக்கு ஏமாற்றம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இன்று முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யார் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் உலக அழகி? புற்றுநோயில் இருந்து மீண்ட சிங்கப்பெண்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து ஜனாதிபதி ஊடக பிரிவால் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியுடன் இணைந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் இந்த செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கவும் இவ்வாறு போலி பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொடுப்பனவு தொடர்பிலான மேலதிக விவரங்கள் உள்ளடங்கிய இணைய இணைப்பு பற்றிய விவரங்களும் பதிவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த இணைப்புகளில் இந்த கொடுப்பனவு தொகை பற்றிய விவரங்கள் கிடையாது என தெரிவிக்கப்படுகிறது. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் மாறுபாடு இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அண்மையில் காலி மருத்துவமனையில் உயிரிழந்த ஒன்றரை மாத குழந்தை கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒமிக்ரோன் வைரஸ் துணை திரிபுகளான எல் எஃப் ஏழு மற்றும் எக்ஸ் எஃப் ஜி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இலங்கையில் இனங்காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்களுக்கான நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று மருத்துவ நிபுணர் ஜூட் ஜெயமகா கூறினார். இருப்பினும் இந்த கோவிட் துணை வகைகள் குறித்து தேவையற்ற பயம் இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடியவர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள். முகமூடி அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோவிட் வைரஸின் புதிய வகைகள் அவ்வப்போது பரவுகின்றன. மேலும் சுகாதார அதிகாரிகள் இதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். எனவே தேவையற்ற பயம் தேவையில்லை என்று சிறப்பு மருத்துவர் ஜூட் ஜெயமகா கூறினார். இதற்கிடையில் காலி தேசிய மருத்துவமனையில் சமீபத்தில் இறந்த ஒன்றரை மாத குழந்தையும் கோவிட் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குழந்தையின் உயிரியல் மாதிரியை பரிசோதனைக்காக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பிய பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்தார். எனினும் ஆசியாவில் தற்போது பரவி வரும் புதிய திரிவாக இந்த வைரஸ் அடையாளம் காணப்படவில்லை எனவும் அவர் கூறினார். ரத்தினபுரி களவான பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒருவரின் சடலம் வீட்டிற்குள் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் நாவலகந்த ஹெட்டிகந்தவத்த பகுதியில் வசிக்கும் அறுபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபரின் மனைவி வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளதாகவும் மகளொருவர் திருமணமாகி தனியாக வசித்து வருவதாகவும் அவர் தனது பத்தொன்பது வயதுடைய மற்றுமொரு மகளுடன் வீட்டில் வசித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. பத்தொன்பது வயது மகள் தற்போது வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த யுவதி தனியார் பயிற்சி நிறுவனத்தில் செவிலியராக பயிற்சி பெற்று வந்துள்ளார். மேலும் அவரை திருமணம் செய்யவிருந்த இளைஞன் சுமார் இரண்டு நாட்களாக அவருடைய தொலைபேசிக்கு அழைப்பு மேற்கொண்ட போதிலும் அதற்கு பதிலளிக்கவில்லை. இதனால் காதலியை தேடி இளைஞன் அவருடைய வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு வீட்டிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியதால் அந்த இளைஞன் சுற்றியுள்ள மக்களுக்கு இது குறித்து தகவல் வழங்கியுள்ளார். பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் நடத்திய தேடுதலின் போது உயிரிழந்த நபரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த நபர் தூங்கிக் கொண்டிருந்த போது கூர்மையான ஆயுதத்தால் கழுத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய அந்த நபரை மகள் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன மகளை கண்டுபிடிக்க களவான போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருபது வருட சிறை தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறுவார் என்று பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தண்டனைக்கு உள்ளாகும் முன்னாள் உறுப்பினர்களின் ஓய்வூதிய இழப்பு தொடர்பான எந்த விதிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தில் இல்லை என்று தொடர்புடைய அதிகாரிகள் கூறுகின்றனர்.
மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போதிலும் அவரது பாராளுமன்ற சேவை காலத்தை கருத்தில் கொண்டு அவருக்கு ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று பாராளுமன்ற நிதி பிரிவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஓய்வூதியத்தை நிறுத்த வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு குறிப்பாக உத்தரவிட்டால் மாத்திரமே அதை செயல்படுத்த முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் சமீபத்தில் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் நிலைமை வேறுபட்டதாக கூறப்படுகிறது. அவரது பாராளுமன்ற சேவை ஐந்து வருடங்களுக்கும் குறைவாக இருப்பதால் அவருக்கு ஓய்வூதியம் பெற உரிமை இல்லை என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்க வேண்டும். அந்த தகுதியை பூர்த்தி செய்யாத முன்னாள் எம்பிக்கள் ஓய்வூதிய பலன்களை பெற தகுதியற்றவர்கள் என்பது பாராளுமன்ற விதிகளிலிருந்து தெளிவாகிறது. இந்த சம்பவம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் தொடர்பான தற்போதைய சட்ட கட்டமைப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தண்டனை பெற்ற மக்கள் பிரதிநிதிகளின் ஓய்வூதிய சலுகைகள் குறித்து தெளிவான விதிகள் தேவை என்று சட்ட வல்லுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இலங்கையில் இன்று பலத்த காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த எச்சரிக்கை கடற்றொழில் மற்றும் கடற்படை படகுகளுக்கு விசேடமாக விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு உட்பட பல பகுதிகளில் பலத்த காற்று வீசி வீடுகள், வணிக கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் விளம்பர பலகைகள் சேதமடைந்த நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடலில் இன்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசலாம். சில நேரங்களில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் திணைக்களத்தின் இயற்கை ஆபத்துகள் முன்னெச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. எனவே மிகவும் கொந்தளிப்பான கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை செல்ல வேண்டாம் என்று கடற்படை மற்றும் மீன்பிடி சமூகங்களுக்கு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நிலவும் மோசமான வானிலை காரணமாக பதினாலு மாவட்டங்களில் ஏழாயிரத்து இருநூற்று முப்பத்து ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹட்டன் பகுதியில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்றினால் ஹட்டன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ருவான்புர பொலனி, ஹட்டன் குடாகம, ஹட்டன் சித்தார தோட்டம் மற்றும் டிக்கோயா பகுதிகளில் உள்ள பல வீடுகளின் கூரைகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அல்லொன்று சென்றுள்ளதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த பகுதிகளில் உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் மற்றும் மின்கம்பங்கள் சரிந்து விழுந்ததாகவும் ஹட்டன் தலைமையக போலீஸ் நிலையத்தின் தலைமை போலீசார் ரஞ்சித் ஜெயசேன தெரிவித்துள்ளார். இந்த வீடுகளில் வசிப்பவர்கள் தற்காலிகமாக தங்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் மத்திய மலைநாட்டில் கடுமையான சீரற்ற வானிலை தொடர்ந்தும் நிலவி வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வீசிய பலத்த காற்று காரணமாக ஹட்டன் பகுதி முழுவதும் உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் மற்றும் மின்கம்பங்கள் அறுந்து விழுந்துள்ளதாகவும் மின்தடையை சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் மின்சார சபையின் மின்சார கண்காணிப்பாளர் நிமல் சமரகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை நோட்டன் பிரிட்ஜில் உள்ள விமல சுரேந்திர நீர்மின் நிலையத்திற்கு செல்லும் வீதியில் முன்தினம் இரவு ஒரு பெரிய மரம் விழுந்ததால் நேற்று அதிகாலை வரை வீதியின் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் ஹட்டனில் இருந்து தலவாக்கலை வரை செல்லும் உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு நேற்று முன்தினம் இரவு சரிந்து விழுந்ததால் கொட்டகலை மற்றும் தலவாக்கலை பகுதிகளுக்கு மின்சாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதேபோன்று ஹட்டன் மஸ்கெலியா நிவ்வெளி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றின் மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த தனியார் பேருந்து மீதே மரம் முறிந்து விழுந்துள்ளது. மரம் முறிந்த நேரத்தில் பேருந்தில் யாரும் இல்லை என்றும் இதனால் பேருந்து கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நோர்வுட் போலீசார் தெரிவித்தனர். மேலும் இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தில் பத்தேகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்க பிரிவுக்கும், நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, நோர்வுட் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தில் ரத்தினபுரி பிரதேச செயலக பிரிவுக்கும், கண்டி மாவட்டத்தில் மேல்கோரளை பிரதேச செயலக பிரிவுக்கும் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவின் ஹைதராபாத்தில் நேற்று மாலை நடைபெற்ற விழாவில் தாய்லாந்தின் ஓப்பல் சுச்சாட்டா சுவாங்ஸ்ரீ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றார். இவருக்கு இலங்கை மதிப்பில் இருபத்தி ஒன்பது தசம் ஏழு மூன்று கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. உலக அழகி பட்டத்தை வென்ற ஓப்பல் சுச்சாட்டாவுக்கு கடந்த ஆண்டு பட்டத்தை வென்ற கிறிஸ்டினா பிஸ்கோவா மகுடம் சூட்டி பாராட்டினார். இவரது ஆடை அனைவரையும் ஈர்க்கும் வகையில் பெண்களுக்கான நம்பிக்கை, தூய்மை மற்றும் விசுவாசம் என்ற கருப்பொருளை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருந்தது. ஓப்பல் சுச்சாட்டா இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். தாய்லாந்து, சீனா மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளில் உரையாட திறமை அவரிடம் உள்ளது. பதினாறு வயதிலேயே மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தொடக்க நிலையிலேயே அடையாளம் கண்டு அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொண்டவர். இதன்பின் மார்பக புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு பிரசாரத்தையும் செய்து வந்துள்ளார். உலக அழகி பட்டத்தை வெல்வதற்கான பயணத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே தொடங்கி தற்போது வெற்றியும் அடைந்துள்ளார். இதே நேரம் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போதைய மிஸ் வேர்ல்ட் இலங்கை அழகி அனுதி குணசேகர இந்த போட்டியில் பங்கேற்று இருந்தார். அனுதி குணசேகர விளையாட்டு சவால், திறமை சவால், நேரடி சவால், சிறந்த மாடல் போட்டி, மல்டிமீடியா சவால் மற்றும் அழகு நோக்கத்துடன் கூடிய பிரிவு உள்ளிட்ட பல விரைவான நிகழ்வுகளில் பங்கேற்றார். எனினும் எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியின் இறுதி சுற்றிற்கு தெரிவாகும் வாய்ப்பை இலங்கை அழகி அனுதி இழந்துள்ளார். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது பேரில் அனுதி குணசேகர தெரிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லூடகம் மற்றும் நேரடி போட்டிகளில் வலுவான புள்ளிகளை பெற்ற போதிலும் இவர் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இழந்துள்ளார். இந்த ஆண்டு மிஸ் வேர்ல்டு போட்டியில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.